எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பச்சை மிளகாங்க. இந்த பச்சை மிளகாயை வச்சு இந்த பனி காலத்தில், இந்த மழை காலத்தில் ஒரு மண்டி செய்யலாங்க. இதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்துங்க மண்டிக்கு தேவையான புளியை வந்து நம்ம ஊற போட்டுடலாங்க. இந்த மண்டிக்கு தேவையானது பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கடுவுளுந்தம்பருப்பு, நாட்டு வெங்காயம், உப்பு. நம்ம வந்து புளி ஊற போட்டோம்லங்க, அதை கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டேங்க, எண்ணெயும் ஊற்றிட்டேன். இப்போ வந்து கடுவுளுந்தம்பருப்பு போட்டுடலாங்க. இப்போ வந்து இஞ்சியும் பூண்டும் போட்டுடலாங்க. இப்போ வந்து பச்சை மிளகாயை போட்டுடலாங்க. இப்போ பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டுங்க. வந்து இஞ்சி, பூண்டு, கடவுளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா போட்டோம்லங்க, நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நாட்டு வெங்காயமும் உப்பு கல்லும் போட்டுடலாங்க. கல் உப்பு. நான் போட்ட வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. நம்ம இந்த நேரத்தில் கரைச்சி வச்சோம்லாங்க புளியை ஊற்றிடலாம். நல்லா சுண்டட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். புளி மண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுண்டி நம்ம எண்ணெய் ஊற்றினோம்ல, அது மேலே வந்துருச்சுங்க. இப்போ இறக்கிடலாங்க.
இப்போ பச்சை மிளகா மண்டி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெங்காயம், இந்த பூண்டு, இந்த இஞ்சி இதெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது சுடு சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், நம்ம சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கிறலாம். நம்ம வந்து இந்த கேப்பை கூழெல்லாம் கிண்டுறோம்லங்க, அதைக்கும் தொட்டுக்கிறலாங்க. ரொம்ப அருமையான இந்த பச்சை மிளகாய் மண்டி. இந்த பச்சை மிளகாயை நம்ம இப்படி செய்தாலே எங்கள் எனக்கு நேர் மூத்த அக்கா ஞாபகம் தான் வரும். அவங்க என்ன செய்வாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, அடிக்கிற தடவை இந்த பச்சை மிளகாய் சாப்பிட்டா இளமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து நான் கேட்பேன். அவங்க பச்சை மிளகாய் சாப்பிட்டா நல்லா மோஷன் போயிடும், அதனால் இளமையாக இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அக்கா. அதே போல் நீங்களும் இதை செய்து பாருங்களேன். இந்த மழையில் வந்து இந்த பனி காலத்தில் மழை காலத்துலலாம் நம்ம வந்து சாம்பார் வச்சா, ஆமாம் இன்றைக்கி சாம்பாரா அப்பா, சாம்பாரே வேணாம்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம வீட்லேயும் சொல்லுவாங்க. இந்த பச்சை மிளகாய் மண்டி செய்து கொடுத்து இதை தொட்டுக்க கொடுங்களேன், தன்னால் சாப்பாடு இறங்குங்க. உங்களுக்கு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தாக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.